வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்னென்ன பண்ணியிருக்கோம், சமையல், டிஃபன், வேலை என்ன பண்ணியிருக்கோங்கிறத பற்றி தாங்க இன்றைக்கி நான் சொல்கிறேன். காலையில் எழுந்திரிச்ச உடனே தூத்து தெளித்து கோலம் போட்டுட்டு, 4 நாளாக தீபாவளியிலேருந்து ஒரே மழை, வீட்டில் சத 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 சதன்னு தான் கிடந்துச்சு. ஃபுல்லாக எப்போ சின்ன சின்ன சின்னன்னு மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. இன்றைக்கி தான் கொஞ்சம் வெயில் சுள்ளுன்னு அடிச்சதா, சரி அப்போ பெட்ஷீட்லாம் எடுத்து வாஷிங் மிஷினில் எடுத்து துணியை காய போட்டுருன்னு சொல்லி எடுத்து எல்லா பெட்ஷீட்டையும் எடுத்து நல்லா 2 ட்ரிப் வாஷிங் மிஷினில் போட்டு துணியை போட்டு அலசி காய போட்டுருன்னு சொல்லி காய போட்டேன். தண்ணி இல்லை, அப்புறம் மோட்டரை போட்டு வாஷிங் மிஷினில் ஃபுல்லாக போட்டு காய போட்டாச்சு. காய போட்டுட்டு சரி காலையில் டிஃபன் என்ன, ஒரே இட்லி, தோசை, பூரி, பொங்கல்னு இன்றைக்கி வித்தியாசமாக இருக்கட்டுமேனு அரிசியை வறுத்து உப்புமா பண்ணுவோம். அது கொஞ்சம் மணமாக இருக்கும், இந்த மழைக்கு கொஞ்சம் நல்லா இருக்குங்கிறதுக்காக கொஞ்சம் இட்லி அரிசி இருக்குது பார்த்தீங்களா, அதை கொஞ்சம் நல்லா வறுத்து அதை நல்லா மிக்சியில் பொடி பண்ணி தேங்காய் எண்ணெய் நிறையா ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை, இஞ்சி, வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு இந்த வறுத்து வச்சுருந்தேன் பார்த்தீங்களா அரிசியை, அதை வந்து மிக்சியில் தட்டி நல்லா ஒன்று போல் திரித்து வச்சிட்டேன். திரித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லா வெங்காயம் கட் பண்ணது எல்லாத்தையும் வச்சுட்டு தேங்காய் எண்ணெயில் பொரிச்சாதாங்க அந்த உப்புமா பண்ணால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நான் வந்து தேங்காய் எண்ணெயிலே பொரிப்பேன். இந்த உப்புமா எதுனாலுமே பொரியல் எதுனாலும் எனக்கு வந்து தேங்காய் எண்ணெய் தான் பிடிக்கும். அதனால தான் அதில் போட்டாச்சு. அப்புறம் உப்புமா கொஞ்சம் அரிசி உப்புமா பார்த்திங்களா, அதனால் கொஞ்சம் நல்லா வேகணும். தண்ணி நல்லா கொதித்த உடனே தேங்காவும் திருவி வச்சுருந்தேன். தண்ணி கொதித்த உடனே அந்த தேங்காவும் அதில் போட்டுட்டு உப்புமா அரிசி மாவு மிக்சியில் திரித்து வச்சுருந்த மாவையும் போட்டு நல்லா கிண்டி ஒரு 1/4 மணி நேரமாவது வேகணுங்க. சிம்மில் வச்சு அப்படியே வேகணும். அப்போ தான் நல்லா பிறு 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 பிறுன்னு இருக்கும். அப்போ நல்லா வெந்து பிசு பிசுன்னு இல்லாமல் கையில் நல்லாயிருக்கும். நல்லா வேகணும். அரிசி பார்த்திங்களா, அதனால் நல்லா வேகணும். நல்லா வெந்ததுக்கப்புறம் உப்புமா ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருந்துச்சுங்க. சாப்பிட்டோம், டேஸ்ட்டாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. அப்புறம் வந்து மத்தியானத்துக்கு வந்து என்ன குழம்பு வைக்கலான்னு யோசித்தேன். அப்புறம் பார்த்தேன், கத்திரிக்காய் கிடந்துச்சு. கத்திரிக்காய் போட்டு புளிக்குழம்பு வச்சு, பீர்க்கங்காய் இருந்துச்சு, பீர்க்கங்காயும் சிறுபருப்பும் போட்டு ஒரு கூட்டு மாதிரி வச்சுக்கிடலாம், சிம்பிளாக இன்றைக்கி முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீபாவளி பலகாரம் எல்லாம் எடுத்து வச்சு சாப்பிட்டதுனால கொஞ்சம் ரசம் வச்சு இந்த பீர்க்கங்காய் கூட்டு வச்சுக்கிட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்குன்ட்டு வச்சாச்சு. அதுக்கப்புறம் கத்திரிக்காவை நல்லா கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கு ஒரு அடுப்பில் வந்து அரிசியை போட்டு வேக வச்சாச்சு. சாதத்தை வேக வச்சோடனே அதுக்கப்புறம் கத்திரிக்காவை நல்லா கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். தக்காளி கொஞ்சம் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அப்புறம் இந்த பீர்க்கங்காயை நல்லா பொடுசாக தொலி சீவி கட் பண்ணி சிறுபருப்பும் கொஞ்சோண்டு அலசி போட்டு அதையும் வேக வச்சு அதில் கொஞ்சோண்டு ஜீரகம், நான் மசாலாலாம் அரைச்சி போட மாட்டேங்க, 2 ஜீரகமும் ஒரு கால் இஞ்சி ஸ்பூன் வத்தப்பொடியும் போட்டு தேங்காய் ஒரு ஸ்பூன் போட்டு அப்படியே கசக்கி போட்டுருவேங்க. போட்டுட்டு அது வெந்துருச்சு. அதுக்கப்புறம் மிளகு, மல்லிப்பொடி, வத்தப்பொடி, ஜீரகம், தேங்காய் புளிக்குழம்புக்கு நல்லா வறுத்துட்டேன் சட்டியில்.
நல்லா வறுத்து மிக்சியில் நல்லா பொடி பண்ணிட்டேன். நல்லா அரைச்சிட்டேன், பட்டா அரைச்சிட்டேன். அதுக்கப்பிறகு திரும்ப சட்டியில் நல்லெண்ணெயை ஊற்றி அந்த கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, கத்திரிக்காய் நல்லா வதக்க ஆரம்பிச்சிட்டேன். வதக்கிட்டு அந்த தக்காளியும் போட்டு நல்லா வதக்கினோடனே அரைச்சி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா மசாலா, அதையும் போட்டு நல்லா கொஞ்சம் நல்லா சுருங்க வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் புளி கரைச்சி ஊற்றி கல் உப்பு நான் அந்த கத்திரிக்காவோடய போட்டுருவேங்க. அப்போ வந்து நமக்கு அது நல்லதுமாங்க. வதக்குனா கொஞ்சம் உப்பு சத்து ஏறாதுமாங்க. அதுக்காக நான் சட்டியில் எப்போயுமே கல் உப்பும் போட்டுருவேன். மஞ்சள் பொடியும் போட்டு நல்லா வதக்கிட்டு புளி கரைச்சி வச்சு அதையும் ஊற்றி இந்த மசாலா பொடியும் இந்த மசாலா அரைச்சி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதையும் போட்டு நல்லா கொஞ்சம் தண்ணி நிறையா ஊற்றி நல்லா வற்ற வச்சு லாஸ்ட் என்ன செய்யணும்னா ஒரு சின்ன துண்டு மண்டை வெல்லம் போட்டுருவேங்க. மண்டை வெல்லம் போட்டால் அந்த குழம்பு வந்து கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு மஞ்சள் பொடி கொஞ்சோண்டு தட்டிட்டு உப்பு போட்டு நல்லா கொதிக்க விட்டாச்சுங்க. கொதிக்க விட்டாச்சுன்னா நல்லா வற்றணும் குழம்பு. புளிக்குழம்பு வந்து கொஞ்சம் கட்டியாக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். அதனால தான் சரின்னு சொல்லி புளிக்குழம்புக்கு நல்லா தண்ணி ஊற்றி வேக போட்டாச்சு. வேக போட்டு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் கொஞ்சம் 5 நிமிஷத்தில் நல்லா வற்ற ஆரம்பிச்சிடும். ரெடிங்க புளிக்குழம்பு, சாதம், பீர்க்கங்காய் பருப்பு கூட்டு. எங்கள் வீட்டில் எப்படி வைப்போம், நீங்கள் எப்படி வைப்பீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.